Welcome to VIYABARAM ULAGAM. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் செய்யவும். Welcome friends, உறவுகள் அனைவர்களுக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். Wish you happy new year friends. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்கிற முத்துநாயக்கன்பட்டி மாட்டு சந்தையை தான் பார்க்க போகிறோம். இந்த முத்துநாயக்கன்பட்டி சந்தை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமானா, வாரந்தோறும் வெள்ளிக்கிழமானா காலையில் 5 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் நடைபெறுகிறது இந்த சந்தை. இந்த சந்தை அமைந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சந்தை பெருமாள் கோயில், பெருமாள் கோயில் சந்தைன்னு சொல்லுவாங்க. முத்துநாயக்கன்பட்டி சந்தை மற்றொரு பேர் இதுக்கு உண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா பசுமாடு, ஜெர்மனி மாடுகள் மற்றும் கிர் மாடுகள், அனைத்து வகையான மாடுகளும் கொண்டு வரப்படுகிறது. அதே மாதிரி சிந்தாமணி HF மாடுகள் நல்லா குறைவான ரேட்டுக்கே இந்த சந்தையில் கிடைக்கிது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உழவு மாடுகள், நாட்டு மாடுகள், ஏர் உழுவுற மாடுகள், எறமைகள் எல்லாமே இந்த சந்தையில் மாடுகள் எல்லாம் தரமாகவும் ரேட்டு குறைவாகவும் கிடைக்கிது. மேலும் இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டுக்குண்ணா வாங்கிக்கிறீங்க? ஆ ஆ 44ங்களா? யூடியூப் சேனலுக்கு வீடியோ எடுக்கிறேங்கண்ணா. ரேட்டுங்க வருது மாடு? இது என்ன ரேட் வருது?
70 ரூபா சொன்ன மூணு.
70 ரூபாங்களா? மூணுங்களா?
ஜோடி 90 ரூபா, 80 ரூபா.
90 ரூபா 80 ரூபாங்களா? ஐயா என்ன ரேட்டுங்கய்யா மாடு போகுது? மாடு என்ன ரேட்டுங்கய்யா போகுது இது?
இது 34 ரூபா சொல்லுதுங்க.
34 ரூபாங்களா? அண்ணா என்ன ரேட்டுங்கண்ணா வருது இது? என்ன ரேட்டுங்கண்ணா வருது? 55 ரூபா. ஏ கண்ணுக்குட்டி என்ன ரேட்டுங்க ஐயா போகுது?
இதா பல விதமாக கேட்குறாங்க.
ஆ என்ன ரேட்டுங்கண்ணா போயிட்டு இருக்குது?
அது 10க்கு 11 கேட்குறாங்க, ரெண்டு ஜோடியா.
10க்கா?
எதுங்க?
மாடுங்களாம் என்ன ரேட்டு போயிட்டு இருக்குதுன்னு கேட்டேன்.
அது 17, இது 23, இது வந்து 17.
இது 17ங்களா? இது என்ன ரேட்டு சொன்னீங்க?
இது 23 கேட்குறாங்க.
23. இதுங்க
இது வந்து 17.5.
17.5யா?
சரி, நான் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வரேன் மத்தியானத்துக்கு.
இந்த சந்தைக்கு வரக்கூடிய மாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு மாடுகளாக தான் இருக்குது. நாம் ஒரு மாட்டை கொண்டு போய் வாங்கிட்டு பால் பீசுகிற மாதிரி நல்ல மாடுங்களாகவும் இங்கே இந்த சந்தையில் கிடைக்கிது. ஒரு முதலீடு போட்டு நம்ம மாட்டு வாங்கிட்டு போய் அது மூலியமாக ஒரு வருமானம் எடுக்கிற மாதிரி நல்ல தரமான மாடுகளாகவும் இங்கே வந்து இருக்கு உள்ள சந்தையில் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி வியாபாரிங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டை வாங்கிட்டு வந்து ஒரு 10 ரூபா கூட வச்சு சம்பாதிக்கிற மாதிரி அதுலேயும் ஒரு வருமானம் பார்க்குற மாதிரியும் இந்த சந்தை வந்து வருமானத்தை ஈட்டி தருது. மறைமுகமாகவும் நேர்முகமாகவும் பார்த்தீங்கன்னா பல பேர்த்துக்கு இந்த சந்தை வந்து தொழில் வாய்ப்பு அமைச்சு கொடுக்குது. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு, உழவு மாடு, எல்லா மாடும் தனித்தனி. எரமெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது, ஏர் மாடு ஒரு பக்கம் இருக்குது, நாட்டு மாடு ஒரு பக்கம் இருக்குது, பசு மாடுகள் ஒரு பக்கம் இருக்குது. எல்லாம் ஒரு ஒரு திசையில் ஒன்று ஒன்று இருக்கும் சந்தை இது. ஏன்னா வந்து பெரிய சந்தை. இங்கே வந்து இந்த சந்தை பார்த்தீங்கன்னா காலையிலேயே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் எல்லாம் ஓரளவு கூடிடுது கூட்டம். விடிய காலைங்களே பார்த்தீங்கன்னா 4 மணி 5 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சந்தை கூட்டம் கூடிரும். ஒரு 8, 9க்கெலாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து இந்த சந்தை வந்து முடிஞ்சிரும். அதிகபட்சமாக ஒரு 11 மணி வரைக்கும் இருக்கும். இருந்தாலும் நல்ல மாடெல்லாம் வாங்கினா விற்று போயிடும் ஒரு 8 மணிக்குள்ளாரே பார்த்தீங்கன்னா. அந்த அளவுக்கு இந்த சந்தை வந்து வியாபார இதை ஓட்டத்தோடு ஓடிட்டு இருக்குது. அதே மாதிரி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வெளியூர் வியாபாரிங்களாம் கூட கொண்டு வந்து சந்தையில் மாடு விற்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஈரோடு, தருமபுரி, நாமக்கல் எல்லாம் அக்கம் பக்கத்துல இருந்து இருக்கிறவங்க எல்லா மாவட்டத்துலேருந்தும் மாடுகள், பல வகையான மாடுகள், தரமான மாடுகள் பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில் வந்து சேல்ஸுக்கு வருது.
அதேமாரி இங்கேருந்து நீங்கள் ஒரு மாடு வாங்கினீங்கன்னா அதை கொண்டு போகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆட்டோ இதெல்லாம் எல்லாமே இங்கே கிடைக்கும், வாடகைக்கும் கிடைக்கும். அதாவது ரெகுலராக போகிற வண்டிகளும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா தரமான மாடு வாங்கி அது மூலிமா நம்ம பால் பேசி ஒரு வருமானம் ஏற்ற மாதிரியும் நல்ல மாடுகளும் பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. சந்தையை பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கே வந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் அந்த வார சந்தையில் வராங்க. வெள்ளிக்கிழமான வார சந்தையில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் இந்த சந்தையில் கூடுறாங்க. ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில் காளை மாடுகளும் வகைகளும் வருது. காளை மாடுகளும் நல்ல எருதுங்களும் பார்த்தீங்கன்னா வருது, சந்தையில் கொண்டு வராங்க. எருது காளை மாடுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லெவலில் தான் இருக்கும், எதிர்பார்க்குற அளவு பெருசாலாம் இருக்காது. இந்த மாடுலாம் பார்த்தீங்கன்னா 30லேருந்து 60,000 வரைக்குமே இருக்குது. நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாடுலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாடு பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய்க்கு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாடு அவர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா சொல்கிறாரு. இதேமாரி இந்த மாடு பார்த்தீங்கன்னா 35,000 ரூபாய்க்கு விலை முடிஞ்சிருச்சு, வாங்கிட்டாங்க இந்த மாட்டை 35,000 ரூபாய்க்கு. இந்த மாட்டை வந்து இந்த பெரியவர் 30,000 ரூபா சொல்கிறாரு. தரமான மாடாக தான் இருக்குது, நல்ல மாடாக தான் இருக்குது. என்ன ரேட்டுங்கண்ணா வருது மாடு? இது
75 ரூபாங்க.
75 ரூபாங்களா?
ரெண்டு மாடு.
ரெண்டு மாடுங்களா? இந்த மாடு பார்த்தீங்கன்னா 75 ரூபா சொல்கிறாங்க. ரெண்டு மாடும் நல்லா தரமான மாடுங்களாக தான் இருக்குது. அண்ணா என்ன ரேட்டுங்கண்ணா வருது மாடு இது?
இது 35 ரூபா வருங்க.
35 ரூபாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா 35 ரூபா சொல்கிறாங்க. ஏகப்பட்ட மாடுங்க இங்கே ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கெலாம் ஏகப்பட்ட மாடுகள் வருது.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல் கவரேஜ் பண்ணி முத்துநாயக்கன்பட்டி சந்தையை ஃபுல்லாக கவரேஜ் பண்ணி நாங்கள் போட்டிருக்கிறோம். எல்லா மாடுகளும் காமிக்கிறதுக்கோசரம் தான் கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக எடுத்திருக்கிறோம். எல்லா மாடுகளும் நாங்கள் வந்து காமிச்சிருக்கிறோம். நாட்டு மாடு, பசு மாடு, ஏர் மாடு, உழவு மாடு, எல்லா மாடுகளும் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் காமிச்சிருக்கிறோம். இந்த வீடியோவில் ஃபுல்லாக கவரேஜ் பண்ணுறதுக்கோசரம் தான் வந்து இது பண்ணியிருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா இந்த குட்டியோடையே இருக்குது இந்த பசுமாடு. இதனோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 60,000 ரூபா சொல்கிறாங்க. இங்கே கண்ணுக்குட்டி போட்ட மாடுங்களும் கூட சேல்ஸுக்கு இருக்குது. கூட்டம் வந்து ஏகப்பட்டது இன்றைக்கி இருக்குது. இந்த சந்தையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் பாருங்கள். கண்ணுக்குட்டிலாம் இருக்குது. மாடு என்ன ரேட்டுங்க போகுது? அது என்ன ரேட்டு போகுது?
மாடு 22 ரூபா சொல்லுதுண்ணா.
22 ரூபாங்களா? இந்த மாடு பார்த்தீங்கன்னா 33,000 ரூபாய்க்கு விலை பேசி முடிச்சிட்டாங்க. 33,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு பணத்தை எண்ணிட்டு இருக்கிறாரு. அதேமாரி இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா 22,000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதில் இருக்கிற கண்ணுக்குட்டி தரத்துக்கு ஏற்ற இருக்கு, ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குங்கிறாங்க. 18,000த்துலேருந்தே ஸ்டார்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தாண்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா 22,000 வரும். எல்லாம் தரமான மாடுங்களாக தான் இருக்குது இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா. இதில் விட இடைத்தரகரும் அதிக பேர் இருப்பாங்க. நம்ம வியாபாரிகிட்டயே பார்த்து வாங்கினா கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும் நமக்கு இந்த சந்தையில். இப்போ பொங்கல் கண்ணுக்குட்டி இது இது
எதுண்ணா? இந்த கண்ணுங்களாண்ணா? தரத்தை பொறுத்து போகுதுண்ணா. இதெல்லாம் 17 ரூபா வரும்ண்ணா.
17 ரூபாங்களா?
இதெல்லாம் அது வராது. சந்தையில நம்மள மட்டும் தான் இருக்கு.
இப்போ இந்த மாடு பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டியோடு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 40,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன ரேட்டுங்கண்ணா போகுது மாடு இது?
கேட்குறாங்கெல்லாம் கம்மி கேட்குறாங்க.
இல்லை எவ்வளோங்கண்ணா போகுது?
20,000.
20,000.
சேகராங்கிறான்.
இந்த கண்ணுக்குட்டி எவ்வளோண்ணா போகுது?
நான் தான் வாங்கி கொடுத்தது.
அந்த கண்ணுட்டி
சிங்கினி சிங்கினியோட இருப்போம் அப்படி இல்லை, அந்த வாங்கி கொடுத்து போன பால் மாடு அவன் தான் கொடுத்தது.
10 ரூபா போகுது. சரிண்ணா.
அவன் ஆள் வந்து பணம் வாங்கன்னு சொன்னதுக்கு அவன் வேற ஆள் வாங்கிட்டு போயிட்டான்னு சொல்லி அப்புறம் அவன் ஆள் வரவே
நம்ம இடத்தரகர் இல்லாத போனோம்னா முடிஞ்ச அளவுக்கு ரேட்டு ரொம்ப கம்மியாக வாங்கலாம். இடத்தரகர் நம்ம கூப்பிட்டு போனோம்னா அவங்க மாட்டுக்கான ரேட்டு கொஞ்சம் சேர்த்தி தான் சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு இடைத்தரகர் இல்லாதையே பாருங்க. இந்த கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா 10 ரூபா சொல்கிறாங்க. 10 ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்கிறாரு அவர். பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளோ ரேட்டு சொன்னார்னு சரியாக தெரியல. 10 ரூபா ஆனால் இவங்க கேட்டுட்டு இருக்கிறாரு. அதேமாரி இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா எருமை கண்ணுக்குட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. மொத்த சந்தைக்கான பார்த்தீங்கன்னா இங்கே முத்துநாயக்கன்பட்டி சந்தையில் பார்த்தீங்கன்னா ரேட்டு ரொம்ப கம்மியாகவே தான் இருக்குது. இங்கே பார்க்குறதுலேயே நமக்கு ஓரளவுக்கு தெரியுது என்ன ரேட்டு என்ன ஏதுன்னு. ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. இப்போ இந்த எருமையை பார்த்தீங்கன்னா வந்து 40,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த எருமை கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா 10 ரூபா சொல்கிறாரு ரேட்டு. ஆனால் நம்ம குறைச்சி கேட்குறதா இருந்தால் கேட்கலாம். அவங்க சொல்கிற ரேட்டு தான்னு கிடையாது, நாமளும் ரேட்டு வந்து குறைச்சி கேட்டு வாங்கலாம். இந்த கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா 18,000 சொல்கிறாங்க.
இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மாட்டு பண்ண ஆரம்பிக்கணும்னா கூட இங்கே வந்து ஒட்டுக்கா வந்து எல்லாம் வாங்கலாம். அந்த அளவுக்கு இங்கே வந்து மாடுங்கள்லாம் அதிக லெவலில் இருக்குது. HF மாடுகளை அதிக லெவலில் இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியுது வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே. HF கிடாரி கன்றுக்குட்டிகளும் அதிக லெவலில் இங்கே இருக்குது இந்த மாட்டு சந்தையில் பார்த்தீங்கன்னா. அதேமாரி நாட்டு மாடுகளும் ரொம்ப விலை வந்து சரிவாகவே இருக்குது. ஒரு குட்டியின் விலையை பார்த்தீங்கன்னா 1500 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது ரொம்ப சின்ன குட்டியாக தான் இருக்குது. அதேமாரி இறம பண்ண வைக்கணும்னாலும் இங்கே வந்து ஒட்டுக்கா நீங்கள் வந்து பண்ணைக்கு தேவையான இறமைங்க எல்லாமே ஒட்டுக்கா வாங்கலாம். எல்லாம் குட்டியாகவும் வாங்கலாம், இல்லை பெருசாகவும் வாங்கலாம். எப்படி வேணாலும் உங்கள் இஷ்டம். உங்கள் தேவைக்கு ஏற்ப இங்கே வந்து அதிக லெவலில் எல்லா மாடுகளும் இங்கே கிடைக்கிது. HF கருவு மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா 30,000 முதல்ல 1,20,000 வரைக்குமே இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா இருக்குது மாடுகள் எல்லாமே. இது ஒரு மிகப்பெரிய மாட்டு சந்தை. உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறப்பலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது ஒரு மிகப்பெரிய மாட்டு சந்தைன்னு. இங்கே வரக்கூடிய வியாபாரிங்க அதிக லெவலில் மாடுகள்லாம் கொண்டு வராங்க. அதேமாரி விவசாயிகளும் சொந்த இதுக்கொசரம் கொண்டு வந்து இங்கே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இப்போ அதிக லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த HF மாடுகள் தான் வந்து அதிகமாக இப்போ ஓட்டம் ஓடிட்டு இருக்குது. அந்த மாடுகள் எல்லாமே இங்கே கன்றுக்குட்டியிலேருந்து பெருசுலேருந்து பெரிய மாடு வரைக்கும் எல்லாமே கிடைக்கிது. இந்த மாட்டு சந்தையிலேருந்து நீங்கள் கொண்டு போகிறதுக்கு வாகனங்கள், டிரான்ஸ்போர்ட் எல்லாமே இங்கேயே கிடைக்கிது, பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் கொண்டு வரதா இருந்தாலும் கொண்டு வரலாம், உங்கள் சௌகரியத்தை பொறுத்து. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா காலையில் 4 மணிலேருந்து பார்த்தீங்கன்னா 11 மணி வரைக்குமே உங்களுக்கு வந்து மேக்சிமம் வந்து இதாக இருக்குது, சந்தை கூடுது.
இது முத்துநாயக்கன்பட்டி சந்தைன்னு சொல்லலாம், பெருமாள் கோயில் மாட்டு சந்தைன்னு சொல்லலாம். நீங்கள் சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 8 14 கிலோமீட்டர் தான் வரும் இந்த முத்துநாயக்கன்பட்டி சந்தைக்கு சேலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் சந்தைன்னு சொல்லலாம், சேலம் ஓமலூர் முத்துநாயக்கன்பட்டி மாட்டு சந்தைன்னு சொல்லலாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா 60,000 ரூபா சொன்னாங்க. இப்போ இதெல்லாம் வந்து சேல்ஸ் பண்ணிட்டாங்க, வாங்கி கட்டி வச்சிருக்கிறாங்க இவங்க கொண்டு போகிறதுக்கு. காலையில் 4 மணிக்கே பார்த்தீங்கன்னா எல்லா மாடுகளும் மேக்ஸிமம் அதெல்லாம் வாங்கி வச்சிட்டாங்க. இப்போ எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உழவு மாடுங்க, மாட்டு வண்டி, லோடு மாடுங்க எல்லாமே இந்த பக்கம் இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த மாடுலாம் பார்த்தீங்கன்னா 90,000 ரூபாய்க்கு பக்கமாக சொல்கிறாங்க. 45,000க்கு இருக்குது. மாட்டுக்கு தரத்துக்கு ஏற்ற மாதிரி மாட்டுக்கு ஏற்ற மாதிரி ரேட்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த மாடு வந்து 40,000 ரூபா சொல்கிறாங்க. இது விலை பேசிகிட்டு இருக்கிறாங்க, எவ்வளோக்கு முடியுதுன்னு தெரியல. 40,000 ரூபாய்க்கு குறைக்க மாட்டேங்கிறாரு. 40,000 ரூபாய்க்கு தான் வாங்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ரேட்டு ஒரே ரேட்டாக தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. ரேட்டு கம்மி ஆக மாட்டேங்குது இந்த மாடு. 40,000 ரூபாய்க்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு. பார்த்தீங்கன்னா எல்லா மாடுகளுமே நல்லா தரமாகவும் நல்லா இதாகவும் இருக்குது. வீடியோ பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது ஃபுல் வீடியோ எடுக்கலான்னு தான் எடுக்கிறோம். அரை மணி நேரம் பக்கமாக வீடியோ வருது. ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். இந்த சந்தையில் என்னென்ன கிடைக்கிது, என்னென்ன மாடு வகைகள் எப்படி எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு உங்களுக்கு நல்லா பார்த்தாவே தெரியும். இந்த பொங்கல் டைமுங்கிறதுனால சந்தையில் மாடும் கொஞ்சம் அதிகமாக தான் வந்திருக்கு இந்த டைமு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா வந்து 40,000 சொல்கிறாரு.
ரேட்டு பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிறது தான் ரேட்டுன்னு கிடையாது. நீங்கள் ரேட்டு வந்து குறைச்சி கூட கேட்கலாம். உங்களுக்கு என்ன ரேட்டு படிக்கணும்னு தோணுதோ அந்த ரேட்டுக்கு கேட்கலாம். அதேமாரி இங்கே பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா முத்துநாயக்கன்பட்டியில் இதே நாளில் தான் பார்த்திங்கன்னா ஆட்டு சந்தையும் நடக்குது. அது ஆட்டு சந்தை பார்த்திங்கன்னா சின்ன லெவலில் தான் இருக்கும். நம்ம சேலம் கொங்கணாபுரம் மேச்சேரி மாரிலாம் இருக்காது. ஒரு சின்ன லெவலில் ஆட்டு சந்தை நடக்குது. சந்தை கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியுது, கூட்டம் ஏகப்பட்டது இருக்குது. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா 35,000 ரூபாய்க்கு முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு போகிறாங்க. 35,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருச்சு. காசு வந்து 1000 ரூபாய் வழக்காடிட்டு இருக்கிறாங்க. 36,000 ரூபா சொல்கிறாரு போலக்கு. 1000 ரூபா சேர்த்தி கொடுன்னு கேட்டுட்ருக்குறாங்க. கடைசியாக 35,000 ரூபாய்க்கே முடிச்சிட்டாரு. இந்த மாடு பார்த்திங்கன்னா 18,000 சொல்கிறாங்க. 18,000 ரூபா சொல்லியிருக்கிறாங்க இந்த மாடு. இந்த மாடு பார்த்திங்கன்னா 35,000 ரூபா சொல்கிறாரு. எல்லாம் பார்த்திங்கன்னா 2 மாடு 3 மாடு தான் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்கிட்டு போகிறவங்களும் நிறைய பேர் வராங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா வெறும் 40,000 ரூபா தான் சொல்கிறாங்க. நல்ல மாடாகவே இருக்குது.
இது பார்த்திங்கன்னா இறமைங்க. இறமைங்களாம் தனியாக வச்சுருக்குறாங்க. இறமைங்க எல்லாமே மேக்ஸிமம் எல்லாம் தனியாக இருக்குது. இது இங்கே நல்ல தரமான ரேட்டுக்கு ரொம்ப சீப்பாக ரேட்டுக்கு கிடைக்கிது. குட்டி இறமைங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியும் இருக்குது, பெரிய இறமைங்களும் தனியாக இருக்குது. நல்ல ரேட்டுக்கு இங்கே கிடைக்கிது இந்த சந்தையில் பார்த்திங்கன்னா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த குட்டியெலாம் பார்த்திங்கன்னா 20,000த்துலேருந்தே இருக்குங்கிறாங்க. அந்தாண்டா இருக்கிறது 12,000த்துலேருந்தே இருக்குது. சின்ன குட்டியெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாங்கிட்டாங்க. வாங்கி அவங்க பேர் போட்டு எல்லாம் அவங்க டிரான்ஸ்போர்ட்டில் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. அந்த வண்டி ஒட்டுக்கா வந்து நாமக்கல் போகுது. அதேமாரி இந்த சந்தையில் பார்த்திங்கன்னா மாட்டுக்கு தேவையான கயிறுங்க, சலங்கைங்க எல்லாமே ரொம்ப ரேட்டு கம்மியாக கிடைக்குது. எல்லா வகையான கயிறுகள், முளைக்குச்சி, மூக்கணாங்கயிறு எல்லாமே இந்த சந்தையில் கிடைக்குது. எல்லாமே ரொம்ப ரேட்டு கம்மியாகவும் கிடைக்குது. கிட்டத்தட்ட கயிறு கடையே பார்த்திங்கன்னா ஒரு 7-8 கடைங்களுக்கு மேலேயே இங்கே இருக்குது. எல்லாம் பெரிய பெரிய கடைங்களாகவே இருக்குது. ரொம்ப ரேட்டு கம்மியாகவும் இருக்குது. சாட்டை கயிறு, தண்ணி சேர்ந்துற கயிறு, மூக்கணாங்கயிறு எல்லாமே கிடைக்கிது இந்த சந்தையில். இதேமாரி இந்த சந்தையிலேருந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் பைபாஸ் NH பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கம்தான். கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர் தான் வரும். ஓமலூர் டச் பண்ணோம்னாவே நம்ம NH அந்த ரோடை இது பண்ணலாம். பைபாஸ் தான். இந்த சந்தையில் பார்த்திங்கன்னா எல்லாமே தரமாகவும் ரேட்டு ரொம்ப சீப்பாகவும் இருக்குது. ஏரியாவும் பார்த்திங்கன்னா இது பெரிய சந்தை, பெரிய லெவலில் அங்கே கூடுது. நீங்கள் ஒரு சின்ன லெவலில் ஒரு மாட்டு பண்ணை இதெல்லாம் பார்க்கணும்னா நீங்கள் தாராளமாக இங்கே போட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அதேமாதிரி இதை வெளியில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இது டிரான்ஸ்போர்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், எக்கச்சக்கமான ஏகப்பட்ட ஆட்டோங்க எல்லாமே இருக்குது. இது தாரமங்கலம் மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 ஆட்டோங்களே நின்றுட்டுருக்கு. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியுது.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதுபோல் வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you friends, bye bye. One second friends, wish you happy new year. இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.